திருக்குறள். தீயினால் சுட்ட புண் ஆறும், ஆறாதே வாயினால் சுட்ட வடு. மறுபடியும் சொல்கிறேன். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும், ஆறாதே வாயினால் சுட்ட வடு. 2000 வருடங்களுக்கு முன்பே திருவள்ளுவர் இதை ஏன் சொன்னார், எதற்காக இப்படி எழுதினார், அவர் மனதில் என்ன தோன்றியது என்று சற்று ஆராய்ந்தால் அது இந்த காலத்திற்கும் அது பொருந்தும். ஏனென்றால் சிலர் கடுமையான சொற்களை சொல்லிவிடுவார்கள். முட்டாள் என்று சொல்வார்கள், பொறுக்கி என்று சொல்வார்கள், இன்னும் என்ன என்னவோ கெட்ட வார்த்தைகளை சொல்வார்கள், நீ உருப்பட மாட்டாய் என்று சொல்வார்கள். இதெல்லாம் மனதிலே பதிந்துவிடும். எப்படி பதிந்துவிடும் என்றால் காயமாக மாறிவிடும், உள்காயமாக இருக்கும் மனதிலே. அதிலிருந்து அவர்கள் அந்த எண்ணத்தை மாற்ற வேண்டும், நானும் அப்படி அல்ல என்று வாழ்ந்து காட்டியவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அந்த வாயினால் சுட்ட வடு இருக்கிறதல்ல, அது மாறிவிடும். அதற்காக அவர்கள் அந்த கோபம் மனதிலே இருக்கும், வடு இருக்கும், வெளியே தெரியாது. அதை மாற்ற வேண்டும் என்ற எண்ணம்தான் அவர்களிடம் இருக்கும். அதை எத்தனையோ பேர்கள் செய்திருக்கிறார்கள். அதுபோல சற்று வேறு விதமாக கௌதம புத்தர் சொல்வார், கோபம் என்பது உன்னை நீ வருத்திக் கொள்வது, உன்னை நீ காயப்படுத்திக் கொள்வது என்று சொல்வார். இரண்டுக்கும் சற்று வேறுபாடு இருக்கிறது. இருந்தாலும் அந்த உள் மனதிலே இருப்பதனால் இன்றும் நடைமுறையில் சிலர் அந்த கர்வம் வைத்துக் கொள்வார்கள். கர்வம் வைத்துக்கொண்டு அவர்களை பழிதீர்ப்பார்கள். அதையெல்லாம் செய்திகள் மூலம் நமக்கு வருகிறது. ஏனென்றால் நடைமுறையில் அதெல்லாம் செய்திகள் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. இது எதற்காக இந்த காலையில் ஏன் சொல்கிறேன் என்றால், என் மனதில் தோன்றியது இந்த திருக்குறள். அதை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருக்குறள் பற்றி அதன் கருத்தும் பற்றி.
உங்கள் மனதிலே கோபம் இருந்தால், அதுபோல வன்மம் இருந்தால், காயம் இருந்தால் அதை மாற்றிவிடுங்கள். ஏனென்றால் அதற்கு பிறகு வரக்கூடிய அந்த கெட்ட எண்ணங்கள் மறைந்து போகும். உங்கள் மனதில் அமைதியும் சாந்தமும் உண்டாகும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.